ஆகஸ்ட் பனிரெண்டு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. சதா காலமும் உண்மையுள்ள தேவன். இன்றைய வேதவாசிப்பு சங்கீதம் முப்பத்து மூன்று வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று வரை. நீதிமான்களே, கர்த்தருக்குள் களி கூறுங்கள். துதி செய்வது செம்மையானவர்களுக்குத் தகும். சுரமண்டலத்தினால் கர்த்தரை துதித்து பத்து நரம்பு வீணையினாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். ஆனந்த சத்தத்தோடே வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கையெல்லாம் சத்தியமுமாய் இருக்கிறது. அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. அவர் சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைக்கிறார். பூமியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்திலுள்ள குடிகளெல்லாம் அவருக்கு அஞ்சியிருப்பதாக. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். குறிப்பு வசனம்: கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கையெல்லாம் சத்தியமுமாயிருக்கிறது. சங்கீதம் முப்பத்து மூன்று நான்கு. சேவியர் மிஜோ தொடக்கப்பள்ளி மாணவனாக இருந்தபோது நான் அவனை பள்ளிக்கு கூட்டி வந்து கூட்டிச் செல்வது வழக்கம். ஒரு நாள் திட்டமிட்டபடி காரியங்கள் நடக்கவில்லை. நான் அவனை பள்ளியிலிருந்து வீட்டுக்கு அழைத்து வருவதற்காக செல்வதற்கு தாமதமாகிவிட்டது. நான் காரை நிறுத்திவிட்டு ஜெபித்துக் கொண்டே அவனுடைய வகுப்பறையை நோக்கி ஓடும்போது அவன் ஆசிரியையின் அருகாமையில் அமர்ந்து கொண்டு அவனுடைய பையை இறுக்கி பிடித்து கொண்டிருந்ததைக் கண்டேன். மிஜோ, என்னை மன்னித்துவிடு, நீ நன்றாயிருக்கிறாயா என்று கேட்க அவன் பெருமூச்சுடன், நான் நன்றாக இருக்கிறேன், ஆனால் ஏன் தாமதமாய் வந்தீர்கள் என்று என்னை கடிந்து கொண்டான். நான் என் மகனை அதிகமாய் நேசிக்கிறேன். ஆகிலும் அவனை சில விஷயங்களில் சலிப்படையச் செய்திருக்கிறேன். அவன் ஒரு நாளில் தேவனோடும் சலிப்படைய நேரிடும் என்பதையும் நான் அறிந்திருக்கிறேன். ஆகையால் தேவன் ஒருபோதும் தான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றாமல் போவதில்லை என்னும் சத்தியத்தை அவனுக்கு விளங்கச் செய்வதற்கு தொடர்ந்து பிரயாசப்படுகிறேன்.
சங்கீதம் முப்பத்து மூன்று தேவனின் நம்பகத்தன்மையை மகிழ்ச்சியான துதிகளுடன் கொண்டாட நம்மை ஊக்குவிக்கிறது. ஏனெனில் கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கையெல்லாம் சத்தியமுமாயிருக்கிறது. தேவன் படைத்த உலகையும் அவரது வல்லமையையும் அவரது நம்பகத்தன்மையின் உறுதியான சான்றாக பயன்படுத்தி பூமி எங்கும் இருக்கும் மக்களுக்கு சங்கீதக்காரன் அழைப்பு விடுக்கிறார். திட்டங்கள் தோல்வியடையும் போதோ அல்லது மக்கள் நம்மை தாழ்மைப்படுத்தினாலோ நாம் தேவனிடத்தில் சலிப்படைய நேரிடுகிறது. ஆயினும் தேவன் உண்மையுள்ளவர் என்பதை நாம் நம்பலாம். ஏனெனில் கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாக நிற்கக்கூடியது. காரியங்கள் நமக்கு சாதகமாய் நடக்காவிட்டாலும் நாம் தேவனை துதிக்க பழகலாம். ஏனெனில் நம்முடைய அன்பான சிருஷ்டிகர் எல்லோரையும் எல்லாவற்றையும் தாங்கி பாதுகாக்கிறார். தேவன் சதா காலமும் உண்மையுள்ளவர். உங்களுடைய திட்டங்கள் தோல்வியடையும் போது தேவனை ஏன் துதிக்க வேண்டும்? தேவன் தான் சிருஷ்டித்த பூமியைக் கொண்டு தன்னுடைய உண்மைத்தன்மையை எவ்வாறு விளங்க பண்ணுகிறார்? அன்பான தேவனே, நான் இன்று விசுவாசத்தில் நடக்கும் நாட்களில் நீர் கடந்த காலத்தில் எனக்கு பாராட்டின கிருபைகளை நினைவு கூற எனக்கு உதவி செய்யும். ஆமென்.